இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி மங்களகரமான சிறப்பான ஒரு நாளாக விநாயகர் சதுர்த்தியானது வருகிறது. இந்த விநாயகர் சதுர்த்தி அன்று நீங்க இந்த பரிகாரத்தை செய்து வந்தீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் நிகழப்போகுது. உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் செல்வம் கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த பரிகாரத்தை தவறாமல் விநாயகர் சதுர்த்தி அன்று செய்து பாருங்க. அதன் பிறகு ஒவ்வொரு ராசினியர்களுக்கும் விநாயகர் பெருமானின் அருளால் சிறப்புமிக்க பலன்கள் கண்டிப்பா நிகழப்போகுது. இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கடக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான அற்புதங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல விநாயகர் சதுர்த்தி அன்று செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த வருடம் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்ப்பிறை சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தி என்று கூறுகிறோம். இது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய சதுர்த்தி என்பதால் அன்றைய தினத்தில் அனைவரும் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வார்கள். இப்படி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது விநாயகர் பெருமானுக்கு பிடித்தமான பொருட்களை வைத்து இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வந்தீங்கன்னா நிச்சயமா விநாயகர் பெருமானின் அருள் உங்களுக்கு பரிபூரணமா கிடைக்க பெற்று உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தரித்திர நிலை நீங்கி அதிர்ஷ்டம் கண்டிப்பா தேடி வரும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு தேடி வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த விஷயத்தை அலட்சியப்படுத்தாமல் கண்டிப்பா இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. பொதுவாகவே ஒவ்வொரு தெய்வத்திற்கும் உகந்த நாள் என்று சில நாட்கள் கண்டிப்பா இருக்கிறது. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய நாட்கள் மிகவும் பிரசித்தி பெற்ற நாட்களாக சொல்லப்படுது. அந்த வகையில பார்க்கும் பொழுது வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடியது இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த விநாயகர் சதுர்த்தியை மிகவும் பிரம்மாண்டமாக கொண்டாட செய்யப்படுகின்றன. விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த பரிகாரத்தை நீங்க தொடங்கி பதினோரு நாட்கள் செய்யும் பொழுது கண்டிப்பா உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்டம் தேடி வரும். ஸோ மறக்காம இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும், என்னென்ன பொருட்களை வைத்து செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே விநாயகர் சதுர்த்தி அன்று விநாயகரை வீட்டிற்கு வாங்கி வந்து அவருக்கு உரிய பூஜைகள் செய்து வழிபாடு செய்வோம். இப்படி மேற்கொள்ளும் பொழுது இந்த ஒரு சிறிய பரிகாரத்தையும் சேர்த்து செய்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா விநாயகருடைய அருள் உங்களுக்கு முழுமையா கிடைக்கலாம். ஸோ என்னென்ன பொருட்கள் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதற்கு சிவப்பு நிற துணி கண்டிப்பா அவசியம். அதே போல கோமதி சக்கரம் ஒன்று அவசியம். அடுத்ததாக முழுமையாக இருக்கக்கூடிய கொட்டை பாக்கு அவசியம். இந்த கொட்டை பாக்கு நாட்டு மருந்துகளில் கண்டிப்பா கிடைக்குங்க. இதையும் வாங்கி வைத்துக் கொள்வது ரொம்பவே அவசியம். முதல்ல ஒரு தாம்பழத்தில் இந்த சிவப்பு துணியை விரித்து அந்த துணியில் கோமதி சக்கரத்தையும் கொட்டை பாக்கையும் வைக்க வேண்டும். இது பூஜை அறையில் உங்க வீட்டில் ஒரு ஓரமாக வைத்து விடலாம். இந்த பொருட்களை எல்லாம் பதினோரு நாட்கள் பூஜை முடிகிற வரையும் நீங்க எடுக்கவே கூடாதுங்க.
முதல் நாள், அதாவது விநாயகர் சதுர்த்தி அன்று இந்த தாம்பூலத்திற்கு முன்பாக ஒரே ஒரு மோதகத்தை வைத்து ஓம் கணபதியே நமக என்ற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி உச்சரித்து முடித்த பிறகு கற்பூர தீப தூப ஆராதனை காட்டி பூஜையை நிறைவு செய்து கொள்ளலாம். இதே போல அடுத்த நாள் இதே தாம்பூலத்திற்கு முன்பாக இரண்டு மோதகத்தை வைத்து அதே மந்திரத்தை நூத்தி எட்டு முறை உச்சரிக்க வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு மோதகத்தை அதிகரித்து கொண்டு வைத்து இந்த மந்திரத்தை கூறி வழிபாடு செய்யலாம். கடைசியாக வரக்கூடிய பதினோராவது நாள் பதினோரு மோகத்தை வைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை கூறி வழிபாடு செய்து முடித்து விடலாம். பனிரெண்டாவது நாள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த துணியில் இருக்கக்கூடிய பொருட்களை அப்படியே மூட்டையாக கட்டி நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்தில் வைத்து விடலாம். இப்படி செய்வதன் மூலம் விநாயக பெருமானின் மந்திரத்திற்கு உரிய சக்தி அனைத்துமே இந்த பொருட்களில் சேர்ந்திருக்கும். ஏற்கனவே இந்த பொருட்களில் பல தெய்வீக சக்தி இருக்கும் பட்சத்தில் விநாயகருடைய மந்திரமும் சேர்ந்து இருக்கிறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துரதிருஷ்டம் இதனால நீங்கி அதிர்ஷ்டம் ஏற்படலாம். மோதகத்தை பூஜை முடிந்த பிறகு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருப்பவர்கள் மட்டுமே இதனை சாப்பிட வேண்டும். ஸோ இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா அனைவரும் செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரமாக கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்க போகுது. முடிந்த அளவுக்கு விநாயகருக்கு பிடித்த மோதகத்தை வைத்து இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது கண்டிப்பா நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். கடகராசினியர்கள் மறக்காம இந்த பரிகாரத்தை முழுமையா செய்து பாருங்க. இதன் பிறகு உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய மாற்றங்கள், படிப்படியாக நடக்கக்கூடிய விஷயங்களை நீங்களே கண்கூட கண்டிப்பா பார்க்கலாம். ஸோ என்னென்ன மாற்றங்கள் இந்த பரிகாரத்தால் உங்களுக்கு நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த பரிகாரத்தை செய்து பார்த்து தெரிந்துக்கோங்க. அடுத்ததாக இதனை தொடர்ந்து விநாயகருடைய அருளால் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கடகராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி மாதத்துடைய கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசியில் விரையாதிபதி புதன் சென்றிருக்கிறார். மேலும் அஷ்டமத்தில் சனியும் ராகுவும் இந்த நேரத்தில் சென்றிருக்கின்றனர். சனி வக்கரம் பெற்றிருப்பதால் ஓரளவுக்கு நன்மை உங்களுக்கு கிடைக்கும் என்றாலும் விரயங்களை கட்டுப்படுத்தவே முடியாதுங்க. திட்டமிட்டபடி காரியங்களை முடிக்க நீங்க பெரும் பிரயாசை எடுக்கக்கூடிய சூழலை உங்களுக்கு ஏற்படும். அதாவது நீங்க ஒரு விஷயத்தை திட்டமிட்டு செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. அந்த விஷயங்கள் நீங்க நினைத்தபடி இந்த காலகட்டத்தில் கண்டிப்பா நடக்காது. இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பாராத விதம் உங்களுக்கு அமையலாம். குருவின் பார்வை சுகஸ்தானத்தில் பதிவதால் குரு வழிபாட்டை முறையாக நீங்க மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்குரிய பாக்கியங்களும் அனைத்து நலன்களும் உங்களுக்கு வந்து சேரலாம். ராகு கேதுகளுக்குரிய வழிபாடுகளை முறையா செய்து வந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடைகள் விலகி செல்லும்.
அதே போல புத சுக்கிர யோகத்தை எந்த நேரம் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கக்கூடிய புதன் பகவானால் எந்த நேரம் உங்களுடைய பொருளாதார நிலை கண்டிப்பா உயரலாம். புதிய திருப்பங்கள் இதனால உங்க வாழ்க்கையில நிச்சயமா ஏற்படும். கடகராசி நேயர்களுக்கு வெளிநாடு சென்று சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட நேயர்களுக்கு கண்டிப்பா இந்த விஷயங்கள் கைகூடி வருவதற்கான அறிகுறிகள் உங்களுக்கு தெரியலாம். ரண சிகிச்சையில் சிக்கி தவித்தவர்களுக்கு இப்பொழுது விடிவு காலம் கண்டிப்பா பிறக்க போகிறது. மாற்று மருந்துகள் ஒரு சிலருக்கு இந்த மாதிரி விஷயத்துல கை கொடுக்கலாம். அதே போல ஒரு சில கடக ராசினியர்கள் கூட்டு முயற்சியில இருந்தீங்கன்னா அதிலிருந்து விலகி தனித்து இயங்க முற்படக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிறக்கலாம். ஆடை ஆபரண சேர்க்கை நிச்சயமா உங்களுக்கு ஏற்படும். அடகு வைத்த நகைகளை மீட்டு கொண்டு வரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உருவாகலாம். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மக்களுடைய செல்வாக்கும் அதன் மூலம் நல்ல பொறுப்புகளும் நிச்சயமா கிடைக்கலாம். அதே போல தனஸ்தானத்திற்கு புதன் வருகின்ற இந்த நேரத்தினால் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு விரயம் ஏற்படுவதற்கான சூழல் ஏற்படலாம். அதே போல உங்களுடைய கடன் சுமையை குறைவதற்கு வழிவகுத்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு ஏற்படும். கல்யாணம் போன்ற நிகழ்ச்சிகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு செலவுகளை ஏற்படுத்தலாம். அதே போல இந்த நேரத்துல உங்களுக்கு வீட்டை பற்றிய கவலை கண்டிப்பா அதிகரிக்கும். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு கடகராசினியர்கள் சில நாகரிக பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு திறமைக்குரிய அங்கீகாரம் கண்டிப்பா முழுமையாக கிடைக்கலாம். உடன் பணிபுரிபவர்களும் உங்களுடைய மேல் அதிகாரிகளும் உங்களை செயல்பாடுகளை கண்டு ஆச்சரியப்படக்கூடிய சூழலும் உங்களுக்கு ஏற்படும். சமூக சேவையில் உங்களுக்கு ஆர்வம் கண்டிப்பா இந்த நேரத்துல அதிகரிக்கலாம். புதிய ஒப்பந்தங்களில் பொருளாதார நிலை கண்டிப்பா உங்களுக்கு உயரலாம். சுகஸ்தானத்திற்கு வரக்கூடிய கிரகமான செவ்வாய் இந்த நேரத்தில் வரும் பொழுது கடகராசினியர்களுக்கு துணிவும் தன்னம்பிக்கையும் கண்டிப்பா அதிகரிக்கும். தொல்லை தந்த எதிரிகளின் பலம் இந்த நேரத்தில் குறையலாம். நல்ல நிகழ்ச்சிகள் இல்லத்தில் படிப்படியாக நடக்கலாம். வீடு கட்டுவது அல்லது வாங்கிய வீட்டை புதுப்பிப்பது இந்த மாதிரி விஷயத்தை நீங்க சிந்தித்து செயல்படுத்துவீங்க. சொத்து விற்பனையால் உங்களுக்கு லாபம் கண்டிப்பா ஏற்படலாம். வியாபார போட்டிகள் கண்டிப்பா இந்த நேரத்துல அகழலாம். வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி ஏதாவது செஞ்சீங்கன்னா கண்டிப்பா இந்த விஷயம் கைக்கூடி உங்களுக்கு அமையலாம். இந்த நேரத்துல பொருளாதாரம் உச்சநிலை அடையவும் பாக்கிகள் வசூலாகி பரவசப்படுத்தவும் தேக்க நிலைகள் ஏதாவது இருந்தா இந்த விஷயமும் உங்களுக்கு மாறி தொழில் சிறப்பாக நடைபெறும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதே போல அதிகரிக்கும். வாகனம் வாங்கி மகிழக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படலாம். பொது வாழ்வில் உள்ள கடகராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மிதமிஞ்சிய லாபம் நிச்சயமாய் ஏற்படும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் நிச்சயமா கிடைக்கலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம்.
மாணவ மணிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கும். சுப காரியம் உங்களுடைய இல்லத்தில் நடைபெறக்கூடிய ஒரு நேரமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையலாம். இந்த விநாயகர் சதுர்த்திற்கு பிறகு விநாயகருடைய அருளால் கடகராசினியர்களுக்கு பலவிதமான நன்மைகள் கண்டிப்பா நடக்க போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல விநாயகருடைய அருளால் என்னென்ன மாற்றங்கள் கடகராசினியர்களுக்கு நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிந்திருப்பீங்க. அதே போல விநாயகர் சதுர்த்தி அன்று என்ன மாதிரி பரிகாரத்தை செஞ்சு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டுமே நம்ம சேனலில் போடக்கூடிய எல்லா நியூ அப்டேட்டான வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். Thank you.